Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் வந்து எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, 3 பல் பூண்டு தோலோடையே சேர்த்துட்டு இது ஒரு 2 செகண்ட் நல்லா வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பச்சை வேர்க்கடலையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. கலர் மாறாத மாதிரி பார்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ இது வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதே அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 10 வரமிளகாய் கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 6 மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாமே நல்லா வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு அதே எண்ணெயிலேயே 8 பெரிய சைஸ் வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. அது தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துட்டு மீடியம் சைஸாக கட் பண்ணி எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. எண்ணெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. அந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கி விட்டுறலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். லெமன் சைஸ் புளியும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இதையும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப வெண்டைக்காயில் கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வரமிளகாய், மல்லி, சீரகமெல்லாம் அரைச்சி இல்லைங்களா, இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதோடையே பார்த்துட்டிங்க அப்படின்னா வெண்டைக்காயெல்லாம் நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, வெண்டைக்காய், தக்காளி, புளி இந்த மூணையும் புள்ள சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை பூண்டு ரெண்டையுமே வறுத்தெடுத்து இல்லைங்களா, அதே கொரகொரப்பாக அரைச்சி நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாங்க. ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு வேர்க்கடலை பூண்டையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த பவுடரையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வெண்டைக்காயே பிடிக்கல அப்படின்னா கூட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு சீரகம் பிடிக்கும் அப்படின்னு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே வந்து நம்ம அதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் சின்ன கப்பில் 2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணாமல் முழுசாக அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாங்க. 10லேருந்து 15 பல் பூண்டும் நம்ம இதோடய உள்ளே சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வணக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயத்தோட கலர் லைட்டாக மாறினதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து வரமல்லி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை, இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து 6 to 7 மட்டும் சேர்த்துக்கலாங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு 5 வரமிளகாய் நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு வேளை உங்களுக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னா 7-8 கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அந்த மல்லி சீரகமெல்லாம் ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இப்போ இதோடய கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கிறக்காக. இப்போ வெங்காயம், இந்த மல்லி சீரகம் எல்லாம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் புளி மட்டும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக கடலைப்பருப்பு சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம சீரகம் இதெல்லாம் சேர்த்து இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே போட்டு நீங்கள் நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் கடலைப்பருப்புக்கு பதிலாக இந்த மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து செய்வாங்க, இது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். வதக்கி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அது நல்லா ஆறட்டும். நெக்ஸ்ட் அதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பிரண்டை ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுக்கணும். இல்லை அப்படின்னா சட்னியோட டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. நல்லா பச்சை கலர் இருக்கு இல்லைங்களா, லைட்டாக ஒரு கலர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெளியில் எடுக்கணும். பாருங்கள், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோடையே சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் இதெல்லாம் வதக்கி எடுத்து வச்சுருக்கு இல்லைங்களா, அது நல்லா ஆறிடுச்சு. அது ஃபுல்லாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து காலையில் செஞ்சீங்க அப்படின்னா நைட் வரைக்கும் வந்து கெடாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பிரண்டையும் நல்லா ஆறிடுச்சு, அதையும் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட போகிறோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது ஒரு சுற்று விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. குட்டி பசங்களாம் நல்லா சாப்பிடாம பசி எடுக்கல அப்படின்னு சொல்கிற குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் சட்னி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வேளை பசங்க அப்படி சாப்பிடாட்டி இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட வச்சு பாருங்கள், அதுவும் நான் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் 6 பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி ரெண்டுமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வரமல்லின்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது லைட்டாக வதக்கி விட்டுறலாங்க. இப்போ வாரத்தில் எல்லா நாளுமே சாம்பார் அந்த மாதிரியெல்லாம் வச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா, சாம்பார்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மாற்றி ரெடி பண்ணுவோம். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி சட்னியெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை 7 வரமிளகா நான் உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 வரமிளகா கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. 2 மீடியம் சைஸ் பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணுங்கிறது கிடையாது, நம்ம வதக்கி அரைக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. இந்த பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா டக்குன்னு வதக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் பீட்ரூட் ரெண்டுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக இனிப்பு சுவை இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால தான் நான் 6-7 வரமிளகா சேர்த்துருக்கேங்க. இன்னுமே காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த 2 வரமிளகா கூட தாராளமாக சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி போடுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வெங்காயமெல்லாம் சேர்த்து இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து வெங்காயத்தோடையே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் சைஸ் புளியும் ஒரு 1/4 கப் கொஞ்சம் குறைவாக வந்து பொட்டுக்கடலை ரெண்டுமே உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சாத்துக்கு ரெடி பண்ணுறதுனால ரொம்ப தண்ணி பதத்தில் ரெடி பண்ண தேவையில்லை, அதனால தண்ணியும் அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. 1/4 டம்ளரை விட கொஞ்சம் குறைவாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதாங்க, ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் சூப்பரான டேஸ்டியான கலர்ஃபுல்லான நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மீடியம் சைஸில் 4 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதில் 3 மட்டும் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த உள்ள அந்த விதைகள் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே இந்த மாதிரி எடுத்துட்டு இது வந்து 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 3 எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் 2 செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து 3 பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை.
ஒரு சின்ன தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ 3 எலுமிச்சம்பழத்துக்கு வந்து ஒரு தக்காளி சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். 3 வரமிளகாய், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு எலுமிச்சம்பழத்தோட தோல் வந்து கொஞ்சம் கசப்பு சுவையாக இருக்குது இல்லைங்களா, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அரைக்கும் போது இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேங்க. நீங்கள் டேரெக்டாக இப்போவே ஒரு 3-4 ஸ்பூன் கூட சர்க்கரை தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு இந்த ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இது அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் அரைக்கும் போது சேர்க்க தேவையில்லைங்க. எலுமிச்சம்பழத்தோட சாறு இருக்குது இல்லைங்களா, அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ இது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் சூடான ஒயிட் ரைஸ் வச்சு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.